ஸோ இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கஜா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்குது. அங்கே இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாமே இழந்து இன்றைக்கி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னார்வ நிறுவனங்கள், தமிழக அரசு, மேலும் நடிகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னு பல மக்கள் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கான போதிய உதவிகள் போய் சேரலை. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை வந்து அவங்களுக்கு அனுப்பி வைப்போம். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக டூ பாயிண்ட் ஜீரோ படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம rajinikanth அவர்கள் vijayakanth பற்றி பேசின ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். vijayakanth என்பவர் என் நண்பர், அரசியலில் மூத்த குரு, நல்ல உதவும் குணம் கொண்டவர், பண்பாளர், அன்பானவர், இருந்தாலும் கொஞ்சம் கோபக்காரர், ரோசக்காரர், நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்தவர், தான் யாரென்று மக்களுக்கு நிரூபித்து காட்டியவர், பிடிக்காதவர்களுக்கும் பிடிக்கும் என்னுடைய சகோதரன் கேப்டனை அப்படின்னு ரொம்ப பெருமையாகவே பேசியிருந்தார். மேலும் அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜி உங்களோட உடம்பை வந்து பத்திரமா பார்த்துக்கங்க, ஆரோக்கியம்தான் முக்கியம், அதுதான் ஃபஸ்ட்டு, ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்பவே தேவை அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருந்தார்.
மேலும் rajinikanth கூறிய பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு vijayakanth எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.